ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேட்டுக்கிட்டு இருந்த காதல் மனது நாவலோட அடுத்த அத்தியாயத்தை இப்போ நம்ம கேட்கலாமா? அத்தியாயம் 21. எப்படி இப்படியெல்லாம் யோசிக்கிற நீ? உனக்கு மனசாட்சியே இல்லையா? நான் உன்னை பற்றி யோசிக்காமல் இருப்பேன்னு நினைக்கிறியா? உனக்கு பிரச்சனை, அதுக்கான சொல்யூஷனாக நீ இதுக்கு சம்மதிச்ச. ஆனால் எந்த இடத்துலையும் அதை நான் மறக்க மாட்டேன். நாளைக்கு உனக்கு யாராவது பிடிச்சதுன்னா அவனை நீ காதலிச்சேன்னா நிச்சயமாக உன்னோட கல்யாணத்துக்கு என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்வேன். இது நமக்கு நடந்த ஒரு ஒப்பந்த திருமணம், இதனால எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறத தெளிவாக சொல்லுவேன். இன்றைக்கு மருத்துவம் நிறையவே முன்னேறி இருக்கு. ஒரே ஒரு செக்கப் பண்ணினா போதும், நீ வெர்ஜினுங்கிறத ஈஸியாக நிரூபிச்சிடலாம். உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறவனும் சந்தோஷமாக கல்யாணம் பண்ணிட்டு போவான். அதுக்கு மேலே நான் ஏதாவது சொல்லணுமா என்று கேட்க அப்படியே அமைதியாகிவிட்டாள். என்ன பேசாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? கொஞ்சம் முன்னாடி பட்டாசு மாதிரி பேசினேன், இப்போ சொல்ல வேண்டியது தானே? I am sorry Gautham, சொன்னது தப்பு தான். உங்களுக்கு என் மேலே அக்கறை இருக்குது, நிச்சயமாக நீங்கள் என்னை ஏமாற்ற மாட்டீங்க, அதில் எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. ஆனால் நான் எதிர்காலத்தை பற்றி எதுவும் யோசிக்கலை. அப்படி ஒரு இக்கட்டான நிலையில் என்னன்னா என்றைக்கும் நான் உங்களை நான் நிற்க வைக்க மாட்டேன். நிச்சயமாக எனக்கு யார் மேலேயும் காதல் வராது. அப்படியே வந்தாலும் அது கல்யாணம் வரைக்கும் போகுமாங்கிறது கேள்விக்குறி தான். இன்றைக்கு நான் ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து தப்பிச்சு வந்திருக்கிறேன். ஆனால் நிச்சயமாக அந்த ரவுடி விடமாட்டான், என்னை தேடிட்டு தான் இருப்பான். என்னைக்குனாலும் அவன் கண் முன்னாடி நான் சிக்கினா அன்னைக்கு பிரச்சனை தான். ஏய் பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்காத. எத்தனை நாளைக்கு உன்னை தேடி சுற்றுவான்? ஒரு 2 வருஷம், 5 வருஷம், அதுக்கப்புறம் அவனுக்குன்னு ஒரு லைஃப் அமைச்சிக்கிட்டு உன்னை சுத்தமாகவே மறந்துட்டு போயிடுவான். நீ தேவையில்லாமல் பயந்துக்கிற தெரியுமா? உங்களுக்கு தெரியாது அவன் எவ்வளவு தீவிரமாக இருந்தான்னு. நான் எங்கே போனாலும் அவன் கண்டுபிடிச்சி நிச்சயமாக அவனோட கைக்குள்ளே வச்சுக்க தான் முயற்சி பண்ணுவான். ஏன்னா அந்த கண்ணில் தீவிரத்தை நான் நிறைய டைம் பார்த்துருக்குறேன். அவன் என் மேலே கொண்ட காதல் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. சேச்சே, நீ தேவையில்லாமல் நிறைய பயந்துக்கிற. நீ அதுலேருந்து வெளியே வா. நீ இப்போ பாதுகாப்பாக இருக்கிற. இது நம்ம எஸ்டேட், இங்கே இருந்து வெளியே யாரும் போக மாட்டாங்க. வெளியாட்கள் கூட இங்கே வரமாட்டாங்க. காய்கறி ஏற்றுறதுக்காக வண்டி வரும், ஆனால் அவங்களுமே நம்பிக்கையானவங்க. நீ அவங்கள பார்க்க வேண்டிய சந்தர்ப்பம் எல்லாம் என்னைக்கும் வராது. எதனால் கவலைப்படுற? தேவையில்லை. இங்கே நிம்மதியாக சந்தோஷமாக நீ இருக்கலாம், புரிஞ்சுதா? ஒருவேளை உங்கள் வீட்டுக்கு என்னை தேடி வந்தால் என்னை பார்த்தீங்களான்னு கேட்டு விசாரிச்சா? உனக்கு ஏன் இவ்வளவு சந்தேகம் வருது? நீ இருந்த பகுதி வேற, நான் இருக்கிற இடம் வேற. கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் மேலே டிஸ்டன்ஸ். அப்படி இருக்கும்போது எப்படி வந்து அங்கே விசாரிப்பாங்க? அப்படி இல்லை, உங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அவனுக்கு சென்னையில் நிறைய இடம் தெரியும், அவன் ஈஸியாக கேட்ச் பண்ணிடுவான். இதை பாரு, நீ தேவையில்லாமல் உன்னை குழப்பிக்கிற. இன்னைக்கு இந்த நிமிஷம்தான் நிதர்சனம். ஸோ சந்தோஷமாக இரு. நாளைக்கு ஒரு வேளை உன்னை தேடி அவங்க வந்தால் கூட நான் விடமாட்டேன், நான் இருக்கிறேன். என்ன நீ நம்பலாம். நிச்சயமாக அவங்ககிட்ட ஃபைட் பண்ணியாவது உன்னை காப்பாற்றுவேன் என்று சொல்ல சிரிக்க ஆரம்பித்தாள். ஏன் இப்போ எதுக்காக சிரிக்கிற? இல்லை, ஃபைட் பண்ணுவேன்னு சொன்னீங்கல்ல, எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்தேன். எப்படி பார்த்தாலும் என்னால் யோசிக்க முடியல. ஒருவேளை இந்த விஜய் அஜித் மாதிரி ஒரு அடி அடித்து 10 பேர் தள்ளி விழுவாங்களோ, இல்லைன்னா நார்மலாக சண்டை போடுவாங்களோ?
கட்டிப்பிடிச்சு உருண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் குத்திக்கிட்டு அதுபோல் எதுவும் நடக்குமோ என்று கேட்க இவனுமே சிரித்து விட்டான். ஆனாலும் உனக்கு இருக்குதே கொழுப்பு, அந்த கொழுப்புக்காக தான் அவன் அப்படி துரத்திக்கிட்டு இருக்கிறான், சரி விடு என்றவன் பிறகு தாத்தாவோடு நேரத்தை கழிய 2 நாட்கள் என்று சொல்லி கிட்டத்தட்ட ஒரு வாரம் அங்கே இருந்துவிட்டு தான் புறப்பட்டான். கீழே எஸ்டேட்டுக்கு வந்த பிறகு கூட தாத்தாவின் உடல்நிலையில் நிறையவே மாற்றம் தென்பட்டது. முன்பை விடவும் உடல் நன்றாகவே தேறியிருந்தது. நன்றாகவே வழக்கமான வேலைகளை செய்ய ஆரம்பித்திருந்தார். அதன் பிறகு இவன் சென்னைக்கு புறப்பட்டு சென்றிருந்தான். சென்னைக்கு சென்ற 2 நாட்களிலேயே ஆஷா இவளை ஆஃபீஸில் வந்து சந்தித்தாள். கௌதம், எனக்கு இந்த சினிமா தொழில் சரி வரும்னு எனக்கு தெரியலை. எனக்கு அங்கே இருக்கிற சிலதெல்லாம் பிடிக்கலை என்று கூற, நீ ஆசைப்பட்டு போனது அந்த ஃபீல்டு, அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய்யலாம். நான் என்னன்னு கேட்க மாட்டேன். அப்புறமா நீ என்னை தேடி வர்றது கூட கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா முடிஞ்சது முடிஞ்சதாகவே இருக்கட்டும். புதுசாக எதையும் ஆரம்பிக்க வேண்டாம். கௌதம், I love you. என்னால் உன்னை மறக்க முடியாது, ப்ளீஸ். ஆசா, திரும்ப திரும்ப அதையே சொல்லாத. ஒருவேளை நீ சரியாக தாத்தாவை பார்க்க வந்திருந்தா இப்போ நிறைய பிரச்சனை ஆரம்பிச்சிருக்காது. நான் எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் சிக்கிக்கிட்டு இருக்கிறேன்னு உனக்கு சொன்னால் புரியாது. அப்படி என்ன பிரச்சனையில் சிக்கிட்டு இருக்கிறீங்க, அதை சொல்லுங்கள் என்று கேட்க அமைதியாக அமர்ந்திருந்தவன், உனக்கு சொன்னால் புரியாது, நீ கிளம்பிக்கோ. இல்லை கௌதம், நான் உன் கூட வரேன். உன் தாத்தாவை பார்த்து பேசிட்டு பிறகு ஷூட்டிங் கிளம்புறேன். நான் இப்போ போனால் திரும்பி வர 6 மாதம் ஆகும். நீ தாத்தாவை பார்க்க வர வேண்டாம், நான் அதுக்கு அனுமதிக்க மாட்டேன். உங்கள் தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்க கௌதம், அதுக்காக தான் நான் என்னோட வேலையை விட்டுட்டு வந்திருக்கிறேன். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. உன்னை அழைச்சிட்டு போய் என்னென்னு அறிமுகப்படுத்தணும், அதையும் நீயே சொல்லிடு. என்ன கௌதம், வருங்காலத்தில் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லுங்க. நிச்சயமா அது என்னால் இப்போ சொல்ல முடியாது. ஏன், என்ன ஆச்சு? அது உனக்கு தேவையில்லாத விஷயம். அப்படின்னா ஒன்று செய்யுங்க, ஏன்னா உங்களோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி அறிமுகப்படுத்துங்க என்று கேட்க, இங்கே பாரு, எதா இருந்தாலும் இப்போ என்னால் அங்கே அழைச்சிட்டு போக முடியாது. இந்த விஷயத்தை பற்றி இனி பேசவும் வேண்டாம். ஆல்ரெடி என்னோட மனசு மாற ஆரம்பிச்சாச்சு. நம்ம பிரேக்கப் பண்ணி இருக்கிறோம், ஞாபகம் இருக்குதா? அதை நான் தான் சொன்னேன். சொன்ன நானே அதை வாபஸ் வாங்கிக்கிறேன். என்னால் நீ இல்லாமல் இருக்க முடியாது. அதுதான் நிஜமும் கூட. நிஜமாக நான் உன்னை மிஸ் பண்ணுறேன். ஒவ்வொரு இடத்துலையுமே என் கூட நீ இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். உன் கூட எப்படி இருக்கணும் ஆசைப்படுற ஆஷா? எனக்கு புரியலை. எனக்கு ஆஃபீஸ் இருக்குது. இங்கே என்னை நம்பி 50 பேருக்கு மேலே வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்க. இதை தாண்டி எனக்கு குடும்பம் இருக்குது, தாத்தாவோட உடல்நிலை, அங்கே எஸ்டேட்டில் வேலை செய்கிறவங்க, இப்படி நிறைய இருக்குது. இதெல்லாம் உனக்கு ஏற்கனவே தெரியுமில்ல, ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன்ல, பிறகு எப்படி உன் பின்னாடி வருவேன்னு நீ யோசிக்கிற? இது அபத்தமா இல்லையா? உன்னோட அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க? அவங்களோட ஆசை கனவு எல்லாமே உன்னை பெரிய ஸ்டார் ஆக்கி பார்க்கணுன்னு தானே.
அவங்க யாரையாவது கூட அழைச்சிட்டு போ. நான் இங்கே அதிகப்படியான ஆள் தான். இன்னும் சொல்லப்போனால் நிச்சயமாக இதுக்கு நான் செட் ஆக மாட்டேன். என்ன சொல்கிறீங்க கௌதம்? எனக்கு புரியலை. என்ன புரியலை? ஷூட்டிங்கில் நடிக்கிறேன்னு சொல்லி 4 பேர் உன் மேலே கை வைப்பாங்க. அதை பார்த்துட்டு என்னால் இருக்க முடியும்னு நினைக்கிறியா? உன்னோட தொழில் தான், உன்னோட ப்ரொஃபஷனல் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நானும் கொஞ்சம் பொசசிவானவன். சிலதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது. ஸோ நிச்சயமாக என்றைக்கும் நீ வேலை செய்கிற இடத்துக்கு நான் வரப்போகிறது கிடையாது. ஒருவேளை உனக்கு எனக்கு கல்யாணம் முடிஞ்சிருந்தாலும் அதுதான் நடந்திருக்கும். ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சுதானே நீ என்னை காதலிச்ச? ஆஷா, ஒரு விஷயம் உனக்கு புரியுதா? இதுக்கு முன்னாடி நீ இருந்த ஃபீல்டு ஜஸ்ட்டு நீ ஒரு விளம்பரத்துக்காக மட்டும் நடிக்கிற ஒரு ஆர்டிஸ்ட். விளம்பரம்னா என்ன மாதிரின்னு எனக்கு தெரியும். அதே நேரம் சினிமா உலகம் வேறு, ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இது வரைக்கும் நீ நடித்தது ஒரு பாதுகாப்பான குறுகிய வட்டத்துக்குள்ள. ஒரு சில நேரம்தான் அங்கே அதிகபட்சம் ஷூட்டிங்னாலுமே காலையில் போயிட்டு சாயங்காலம் ரிட்டன் வந்துடலாம். கொஞ்சம் தூரம் போகிறப்போ இல்லை, அது சம்மந்தமாக வெளியில் தங்குறது கிடையாது. ஆனால் நீ இப்போ தேர்ந்தெடுத்திருக்கிறது அப்படி இல்லை. முழுக்க முழுக்க நீ வெளியில் தான் சுற்றணும். அதெல்லாம் தப்புன்னு சொல்கிறியா? நான் தப்புன்னு சொல்லலை, நான் உன்னோட சொந்த விஷயம். ஆனால் எனக்கு அது செட் ஆகாது. அதை தான் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். வேணும்னா ஒன்று செய்யலாம். இப்போதைக்கு உன்னோட வேலையை பாரு, கெரியரை பாரு. பிறகு இதை பற்றி பொறுமையாக பேசிக்கலாம். நீ என்னை விட்டு விலகி போகிற மாதிரி தோணுது கௌதம். நான் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்கிறேன். மாற்றம் உங்ககிட்ட தான் இருக்குது. நீ தான் மாற வேண்டியதாக இருக்கும். ஸோ இதை பற்றி பேச வேண்டாம். உன்னோட வேலையை பாரு, நான் என்னோட வேலையை பார்க்குறேன். அமைதியாக விலகி சென்றாள் ஆசா. ஆனால் பார்த்து கொண்டு இருந்த கௌதமிற்கு தலையை சுற்றுவது போல இருந்தது. இப்போதுதான் தனக்கும் அவளுக்குமான உறவை பற்றி யோசித்தான். அவளுடைய காதல் முழுக்க முழுக்க போலியானது போலதான் தோன்றியது. என்னவோ ஃபார்மாலிட்டிக்காக நடிக்கிறாளோ என்பது போலதான் இருந்தது இந்த அன்பான பேச்சு எல்லாமே. ஏனோ இவளுக்கும் அணுவிற்கும் இடையே உள்ள ஒற்றுமையை யோசித்து பார்த்தால் குழப்பம் மட்டுமே மிஞ்சியது.